ஒரு கதை ஒன்று நாம் அனைவரும் அறிந்ததுதான். கெட்ட குமாரன் என்ற ஒரு கதை இருக்கிறது. அதில் ஒரு அமைதியான அறம் சார்ந்து பொருளீட்டிய ஒரு பெரும் செல்வந்தர் இருக்கிறார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். மூத்தவர் தந்தையின் வழியில் சிறப்பாக அமைதியாக அறம் சார்ந்து பொருளீட்டி மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இளையவர் குறும்புத்தனமாக மேலும் முரட்டுத்தனமாக அடுத்தடுத்து புதிய முயற்சிகளை மேற்கொள்ள நினைத்து அவர் அடுத்தவர்களின் பேச்சுக்களை கேட்டு புரட்டுக்களை கேட்டு தந்தையிடம் சொத்துக்களை பெற்றுக்கொண்டு வெளியேறி தந்தையிடம் இருந்து தனக்கு தேவையானதையெல்லாம் பெற்றுக்கொண்டு தனியாக சென்று போராடி தனது பொருள்களை எல்லாம் இழந்து மீண்டும் வேறு வழியில்லாமல் ஆரோக்கியம் இழந்து அறிவை இழந்து இறுதியில் வேறு தந்தையிடமே வந்து சரணாகதி அடைவது போல நாங்கள் சில கதாசிரியர்களின் புரட்டுக்களை கேட்டு வேறு வழி இல்லாமல் எங்களது காலத்தை வீணடித்து மீண்டும் தந்தையிடமே சரணாகதி அடைந்த அந்த மகனைப் போல நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். தாய் உள்ளத்துடன் எங்களை அரவணைத்து எங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக வழங்கி எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.